எனது பெயர் துரை மருதமுத்து. நெய்வேலியை சார்ந்த நான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தமிழகத்திலே துவங்கிய போது டிபிஐ விடுதலை சிறுத்தைகள் இயக்கமாக இங்கே வட மாவட்டங்களிலே அறிமுகமான போது 1992ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6 நெய்வேலியிலே சுண்டூர் போராளிகளுக்கு வீரவணக்க நிகழ்வை தலைவர் தலைமையேற்று உரையாற்றி அந்த நிகழ்வுக்கு வந்த போது அண்ணன் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்களால் நான் அறிமுகமாகி அன்று முதல் இன்று வரை களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த சூழலில் நான் ஏற்கனவே பல்வேறு பொறுப்புகளிலே நான் பணியாற்றினேன். அதன் விளைவாக மீண்டும் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்று மூன்றாவது முறையாக எனக்கு நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக மீண்டும் வாய்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்த வாய்ப்புக்கு பாத்திரமாக நான் நடந்து கொள்வேன் எனவும் இந்த கட்சியிலே மீண்டும் பல்வேறு பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக களப்பணியாற்ற நான் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் நம்முடைய கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் நான் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவரின் நம்பிக்கைக்கு நான் பாத்திரமாக செயல்படுவேன் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.